அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய ஒரு மாதத்தின் ஒரு புதிய நாளுக்குள்ளே தேவன் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருக்கிறதும் தேவனுடைய சுத்த கிருபை. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நாளிலேயும் கூட தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்த வசனம் எடுத்துக்கொள்வோம். ஏசாயா புஸ்தகம் 44வது அதிகாரம் 21வது வசனம்.
யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை.
ம் ம்
நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன்.
ம்
நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை.
ஆமேன், ஹல்லேலூயா. தேவனுடைய பாதத்திலே அமர்ந்து சில தினங்களாக நான் ஜெபித்து கொண்டிருந்த பொழுது, ஆண்டவரே, இந்த சபைக்கு நீர் என்ன வாக்குத்தத்தம் கொடுக்கிறீர், நீர் எதை சொல்ல விரும்புகிறீர் என்று சொல்லி நான் கேட்ட பொழுது ஆண்டவர் கொடுத்த வார்த்தை, இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. இன்னைக்கு பாருங்க, உலகத்தில் நடக்கிற ஒரு சம்பவம் என்னன்னா, சீக்கிரம் எல்லாரும் மறந்து போயிடுறாங்க. அல்லேலூயா. நம்ம செய்த நன்மைகளை மறந்து போயிடுறாங்க. நாம் நேசித்த நேசத்தை, நாம் கொடுத்த அன்பை எல்லாவற்றையும் மறந்து போயிடுறாங்க. மறக்கப்பட்ட ஒரு நிலையில், மறக்கப்பட்ட ஒரு உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற வார்த்தை, இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. நீ உன்னை மறக்கவில்லை அப்படின்னு சொன்னால் அது வேறு விஷயம். உன்னை நான் இது வரைக்கும் மறக்கலை அப்படின்னு அர்த்தம். அல்லேலூயா. இது வரைக்கும் நான் உன்னை மறக்கலை, நிகழ்காலத்தோடு நின்று விடுகிறது. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை பாருங்க, நீ என்னால் மறக்க படுவதில்லை அப்படின்னு என்ன? ஒரு காலும் நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா, அல்லேலூயா. நேற்றைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் எப்பொழுது நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. இதுதான் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி தேவன் உறுதியான ஒரு வாக்குத்தத்தத்தை தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார். காரணம், அவர் சிருஷ்டிகர். எத்தனை பேர் ஆமீன் சொல்லுவீங்க? அல்லேலூயா. சிருஷ்டிகர் என்றால் நம்மை உருவாக்கினவர், நம்மை ஜெனிப்பித்தவர், நம்மை உண்டாக்கினவர் என்று சொல்லி அர்த்தம். அல்லேலூயா.
அல்லேலூயா. இப்போ நீங்க இந்த வாக்குத்தத்த வசனத்தை சொல்லி பார்க்க போறீங்க. இஸ்ரவேலே என்று சொன்ன இடத்துல உங்கள் பெயரை வைத்துக் கொள்ளுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்க பெயரை சொல்லி நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. நான் சொல்லுகிறேன், விஜி, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. உற்சாகமா இருக்கீங்களா? அல்லேலூயா. ஒருவேளை நம்முடைய உறவுகள், நம்ம யாரையெல்லாம் எதிர்பார்த்தோம், யாரை நேசித்தோம், அவங்கள நம்மளை மறந்திருக்கலாம். ஆனால் ஒரு காலம் கர்த்தர் மாறாதவர் கூட மட்டும் அல்ல, அவர் நம்மை மறக்காதவர். அல்லேலூயா. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன். இவர் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. மரண பரியந்தம் நடத்துகிறவர் என்று சொல்லி எப்படி உறுதியாய் நாம் சொல்ல முடியும்? அவர் நம்மை மறப்பதில்லை, அவரால் நாம் மறக்கப்பட்டு போவதில்லை. இதுதான் வேதம் நமக்கு கொடுக்கிற உறுதியான வாக்குத்தத்தமாக இருக்கு. இந்த நாளில் தேவடைய பிள்ளைகளே, தேவடைய சபையே, உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிறார், உன்னை நான் ஒரு காலும் மறந்து போவதில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. காரணம், உன்னை நானே உருவாக்கினேன், நானே உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே நான் உன்னை அறிந்தேன், உன்னை முன்குறித்தேன். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, வேதத்தில் ஆதியாகம புஸ்தகத்திலிருந்து நம்ம ஒவ்வொரு பகுதிகளாக பார்க்கும் பொழுது, ஆதியாகமம் 1:2, இன்னும் யோபு புஸ்தகம், சங்கீதம், ஏசாயா, எரேமியா போன்ற ஆமோஸ் போன்ற பகுதிகளெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் தம்மை சிருஷ்டிகராக வெளிப்படுத்துகிறார். அல்லேலூயா. நம்ம எல்லாரையும், அது மாத்திரமல்ல, நாம் அனுபவிக்கிற, நாம் காண்கிற, பார்க்கிற எல்லாவற்றையும் தேவன் ஒருவரே உருவாக்கினவர் என்று சொல்லி ஆணித்தரமாக ஆழமாக சொல்லுகிறார். அல்லேலூயா. அவரை போல ஒரு தேவன் இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. எனக்கு இந்த வசனத்தை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் வேறொரு இரட்சகர் இல்லை. அல்லேலூயா. ரட்சிக்க திராணியுள்ள தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நீ யாராலும் மறக்கப்பட்டு போகலாம், ஆனா நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் 103:14 கூட நம்ம வாசிக்கிறோம், மனுஷனை அவர் மண்ணென்று நினைவு கூறுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. மனுஷராகிய நம் ஒவ்வொருவரையும் மண்ணுக்கு நிறைய என்னது இருக்கு? இலகின தன்மை இருக்கு. அல்லேலூயா. மண்ணுக்குள்ள பலவீனம் இருக்கு, குறைகள் இருக்கு, நிறைய இருக்கு, ஆனா குறையும் இருக்கு. ஆனா கர்த்தர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர், அந்த குறைகளை பார்த்து அதை சரி செய்கிறவர், பலப்படுத்துகிறவர், தூக்கி எடுக்கிறவர், உயர்த்துகிறவர். இந்த காலை வேளையில உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ என்னால் மறக்கப்பட்டு போவதில்லை, அல்லேலூயா. நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. இந்த வசனத்தை எல்லாரும் சேர்ந்து நாம் சொல்லுவோமா? இஸ்ரவேலேங்கிற இடத்துல உங்க எல்லாருடைய பெயரை சொல்லுங்க பார்க்கலாம். நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. வேதத்திலிருந்து சீக்கிரமாக நாம் ரெண்டு உதாரணங்களை நாம் பார்த்து நாம் கடந்து போக போகிறோம். அல்லேலூயா. ஒரு சிலருக்கு நீங்கள் தெரிந்திருக்கலாம், நல்ல பரிச்சயமான சம்பவம், கதாபாத்திரம். அதில் முதலாவது நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது யோசேப்பு. அல்லேலூயா. என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். ஆதியாகமம் 40வது அதிகாரம். அல்லேலூயா. 40வது அதிகாரம் 37லிருந்தே நாம் பார்க்கும் பொழுது யோசேப்பு என்கிற ஒரு வாலிபனை குறித்து சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. யோசேப்பு, இந்த யோசேப்பு வாலிப வயதிலே கடவுளுக்கு பிடித்த ஒரு வாழ்க்கை வாழ்கிற ஒரு மனுஷனாய் இருந்தான். உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்டவனாய் இருந்தான். தன் சகோதரர்களுடைய துன்மார்க்கமான வாழ்க்கையை விட்டு இவன் பரிசுத்தமான வாழ்க்கையை நாடி கர்த்தருக்குண்மையாய் வாழ்ந்தான். அல்லேலூயா. ஆனால் அந்த உலகம், உறவு, குடும்பம் அவனுக்கு கொடுத்ததெல்லாம் கைவிடப்படுகிற ஒரு நிலை. அல்லேலூயா, அல்லேலூயா. தன்னுடைய சகோதரர்களால் விற்கப்படுகிறான். விற்கப்பட்ட இடத்துல இருந்து போத்திபார் என்கிற ஒரு தலைவன் வீட்டுக்கு போகிறான். அங்கு அவனுடைய மனைவியினால குற்றம் சுமத்தப்படுகிறான். தேவனுடைய பிள்ளைகளுக்கு இந்த உலகம் என்னைக்கும் கைவிடப்படுகிற ஒரு நிலையத்தான் கொடுக்கும். பொய்யான குற்றச்சாட்டு கொடுக்கும், ஏமாற்றங்களை கொடுக்கும். ஆனால் தேவனோ அதையெல்லாம் அனுமதித்தாலும் குறிப்பிட்ட நாட்களிலே அந்த மனிதனுக்குண்டான மகத்துவம் என்ன என்பதை கர்த்தர் வெளிப்படுத்துகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. யோசேப்பு இப்படியாக இப்ப எங்க இருக்கிறாரு? சிறைச்சாலையில். சீக்கிரமா நம்ம கடந்து வந்துட்டோம். சிறைச்சாலையில் இருக்கிறார். அப்ப அங்க ரெண்டு பேர் வருகிறார். அநேக கைதிகள் எல்லாம் இருக்கிறாங்க. ரெண்டு பேர் இருக்கிறாங்க. யாரு? சுயம்பாகி, பானபாத்திரக்காரன். ரெண்டு பேரும் ஒரு நாள் ஒரு சொப்பனத்தை பார்க்குறாங்க. ஒரே நாள்ல ரெண்டு சொப்பனம். ரெண்டு பேர் வந்து யோசேப்பிட சொல்லுகிறாங்க. அப்போ அவர் அதற்குரிய விளக்கத்தை சொல்லுகிறார். சுயம்பாகி 3 நாளைக்குள்ள நீ ராஜாவினால் என்ன செய்வ? மரத்தில் தூக்கி கொலை செய்யப்படுவாய். பானபாத்திரக்காரனை பார்த்து சொல்றாரு, 3 நாளைக்குள்ள ராஜா உன் தலையை உயர்த்துவார், நீ இருந்த ஸ்தானத்திற்குள்ள மறுபடியும் நீ நிறுத்தப்படுவாய் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, எவர்கள் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவர்கள் மேல் இரக்கமாயிருப்பேன். அல்லேலூயா. தேவனுடைய இரக்கம் மகா பெரியது. அல்லேலூயா. தாவீது அந்த இரக்கத்தை அறிந்திருந்தபடியினால தான் தேவனுடைய இரக்கத்திற்காக கெஞ்சினான். அல்லேலூயா. அவருடைய கிருபைக்காக, அவருடைய இரக்கத்திற்காக கெஞ்சுகிறவர்களுக்கு, காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ ஒரு முக்கியமான சம்பவத்தை உங்க முன்னாடி நான் வைக்க விரும்புகிறேன். 3 நாள் வந்துடுச்சு. ராஜா அனுப்பிச்சு வைக்கிறார், 2 பேர்த்தை கூப்பிடுறாரு. சுயம்பாகிக்கு சொன்னபடியே அங்கு தூக்கில கொலை செய்யப்படும்படியாக அங்கே கட்டளை கொடுக்கிறார். இந்த பானபாத்திரக்காரனுக்கு என்ன செய்யப்படுகிறது? மறுபடியும் அவன் ஸ்தானத்தில் நிறுத்தப்படுகிறான். ஆனால் அதுக்கு முன்னாடி சொப்பனத்தை சொல்லப்போ விளக்கங்களை சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்றாரு, நீ இந்த இடத்திலிருந்து கொண்டு போகப்படும் பொழுது என் மேல் தயவு வைத்து ராஜா கிட்ட என்னை பற்றி சொல்லு அறிவி. ஏன்னா நான் இந்த இடத்துல வந்து நிற்கிறதுக்கு எந்த தவறும் செய்யலை. எகிப்திலிருந்து நான் இங்கே விற்கப்பட்டேன். சாரி, என்னோட சகோதரர்களால் நான் விற்கப்பட்டேன். பொய்யான குற்றச்சாட்டோடு இருக்கிறேன். நான் இந்த இடத்துலேருந்து வெளியே வர விரும்புகிறேன். தேவனுடைய பிள்ளைகள் அநேக நேரங்களில் ஒரு சிறையிருப்புகளில் இருக்கிறது போல இருக்கும். யோசேப்பு எல்லாரும் தெரியும்படி ஒரு சிறைச்சாலையில் இருந்தான். ஆனால் நம்ம ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சிறையிருப்புகளில் இருக்கிறோம். பலவீனங்கிற ஒரு சிறையிருப்பு, வியாதிங்கிற ஒரு சிறையிருப்பு, அல்லேலூயா, பிரச்சனை, நிந்தனை, இதெல்லாம் ஒரு சிறையிருப்புகளை நம்ம நின்று கொண்டு இருக்கிறோம். ஆனால் நாள் ஒன்று வரும், கர்த்தர் அந்த சிறையிருப்புலேருந்து நம்மை தூக்கி எடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. பான பாத்திரக்காரன் மறந்தே போய்விட்டான். பாருங்க, 39வது அதிகாரம் கடைசி வசனத்தில் சொல்லுகிறது, பானபாத்திரக்காரன் அதை மறந்து விட்டான். ஆனால் 40வது அதிகாரம் முதலாவது வசனத்தில் பார்க்குறோம், அங்கே ஒரு புதிய ஆரம்பம் வருகிறது. மனுஷன் மறந்து போயிருவாங்க. அதனால தான் வேதத்தில் அழகா வசனம் சொல்லுது, நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்பாத, அவன் நம்பப்படுவதற்கு எம்மாத்திரம். நம்ம அப்ப யாரை நம்பணும்? கர்த்தராகிய தேவன் ஒருவரைத்தான் நம்பணும். எந்த சூழ்நிலையிலும். இன்னைக்கு வாக்கு கொடுப்பாங்க, நாளைக்கு மறந்து போயிடுவாங்க. ஆனா கர்த்தர் ஒரு நாளும் மறவாதவர். அல்லேலூயா. அதனால தான் சொன்னா, நீ என்னால் மறக்கப்பட்டு போவதில்லை. யோசேப்புக்கு ஐயோ பானபாத்திரக்காரனும் என்னை மறந்து விட்டான், ஆண்டவரே நான் செய்யாத தப்புக்கு நான் இங்கே வந்து உட்கார்ந்து இருக்கேன். ஒருவேளை உள்ளத்தில் அழுது கொண்டு இருந்திருப்பார். ஆனால் கர்த்தர் யோசேப்பை பார்த்து சொல்லியிருப்பார், தன் உள்ளத்துக்குள்ளே சொல்லி இருப்பார், யோசேப்பே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. ராஜாவுக்கு திடீரென்று ஒரு சொப்பனத்தை கொடுக்கும்படி தேவன் அங்கே கிரியை செய்தார். இது திடீரென்று ஒருவேளை நம்ம நினைக்கலாம், ஆனால் தேவனுடைய பார்வையில் எல்லாமே முன்குறிக்கப்பட்டது. ராஜாவுக்கு சொப்பனத்தை கொடுத்து ஆண்டவர் சொல்லுகிறார், அதாவது யோசேப்பை அழைத்து வரும்படி. அல்லேலூயா. ஒரு ராஜா ஒரு நாள் ரெண்டு சொப்பனம். அல்லேலூயா. ரெண்டும் ஒரே அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய சொப்பனம்.
அதை உறுதிப்படுத்தும்படியாக, ஒரு காரியம் உறுதிப்படும்படி அது 2-3 முறை என்ன செய்யும்? தேவனால் வெளிப்படுத்தப்படும். ராஜாவுக்கு புரியலை. காலையில் எந்திரிச்சோன்னே ஒரே கலக்கம். இன்னைக்கு காலையில் எந்திரிச்சு வந்தோடனே கர்த்தர் நமக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுப்பார், என்ன பேச போகிறார், போன மாதம் கர்த்தர் கொடுத்தாரு, அது இப்படியெல்லாம் ஆண்டவர் நடத்துகிறார், இந்த மாதம் என்ன கொடுக்க போகிறார், ஒரு வேளை ஆவலோடு கூட நம்ம வந்திருக்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. காலையில் எந்திரிச்சோன்னே இந்த ராஜாவுக்கு ஒரே கலக்கம், என்ன இதுவும் அதுவும் வேற வேறையா இருக்கு, ஆனால் ஒரே மாதிரி இருக்கே. கூப்பிடுறேன், யார சொல்லுங்க பார்க்கலாம். யோசேப்பல்ல, அதுக்கு முன்னாடி வேற ஒருவங்களை கூப்பிட்டாரு, சாஸ்திரிமார்களை கூப்பிட்டாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. திறமையாய் இதை யார் விடுவிக்க முடியும் என்று சொல்லி நம்ம அந்த அதிகாரத்தில் நீங்கள் வீட்டில் போய் வாசிக்கும் பொழுது அறிந்து கொள்ளலாம். கூப்பிட்டு விசாரிக்கிறாரு, ஒருவருக்கும் பதில் சொல்ல தெரியல, விளக்கம் சொல்லி தெரியல. அப்பொழுதுதான் மறந்து போன பானபாத்திரக்காரனுக்கு தேவன் நினைவை உண்டு பண்ணுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. மனுஷன் மறந்து போயிடலாங்க, ஆனால் கர்த்தர் ஒரு நாள் மறப்பதே இல்லை. உடனே யாரை கொண்டும் கர்த்தர் அந்த நினைவை கொடுத்து அவர் தாம் செய்ய வேண்டியதை செய்து முடித்தே தீருவார். அல்லேலூயா. நீண்ட வருஷங்களுக்கு முன்பதாக நீங்க கர்த்தருக்காக எதையாகிலும் செய்திருக்கலாம், என்ன வேணாலும் செய்திருக்கலாம். மனுஷங்க மறந்து போயிருக்கலாம், ஏன் நீங்களே கூட மறந்து இருக்கலாம். அநேக வேளையில நான் அப்படிதான் நிறைய காரியங்கள் கர்த்தருக்காக ஓடினேன், உழைத்தேன், மறந்து போனேன். ஆனால் குறிப்பிட்ட வருஷங்கள் வந்த பின்னாடி கர்த்தர் நினைவுபடுத்துவார். எந்த நபர் அந்த நபரை கொண்டு கர்த்தர் கடந்த பல வருஷங்களுக்கு முன்னால் உங்களால் நான் ஒரு சிறு வேதாகமத்தை நான் பெற்றுக்கொண்டேன். அல்லேலூயா. ஒரு நாள் இரவு நானும் என் கணவரும் என்னுடைய வேலையை முடித்து கொண்டு இரவு 7 மணிக்கு மேலே, மதியம் ஃபாஸ்டிங்கு, இரவு 7 மணிக்கு வேலையை முடித்து கொண்டு தூரத்தில் இருக்கிற ஒரு கிராமத்திற்கு கடந்து போனோம். அல்லேலூயா, அல்லேலூயா. கடந்து போகிறப்போ நாங்கள் அன்றைக்கெல்லாம் வந்து கார் கிடையாது, மோட்டார் சைக்கிள் தான் போகிறோம். போகிறப்போ பார்த்தா போயிட்டு ரொம்ப ஒரு குளிர், அதில் போய் நாங்கள் போய் அங்கே ஒரு தனி மனிதனை சந்திக்க போனோம். அந்த மனிதன் சில பிரச்சனையோடு கூட இருந்தார். அவருக்கு ஒரு வியாதி இருந்தது. அவரை கர்த்தரிடமாக நடத்தும்படி நாங்கள் ஏவப்பட்டு போகிறோம். போகிறப்போ ஒரு அழகான bible, ஒரு 150 ரூபாய் பைபிளை நாங்கள் வாங்கிட்டு போகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. உற்சாகமாக இருக்கீங்களா? 150 ரூபாய் விலையுள்ள வேத புத்தகத்தை வாங்கி அழகாக பேக் பண்ணி நாங்கள் கொண்டு போகிறோம். அவரோடு கூட பேசுகிறோம், ஆண்டவரை பற்றி சொல்கிறோம், ஜெபம் பண்ணிட்டு அவர் கையில் என்ன செய்கிறோம், இந்த கொண்டு போன கிஃப்டை கொடுத்து, பிரதர் என்ன செய்யுங்க, நாங்கள் உங்களுக்கு அழகான ஒரு கிஃப்டை கொடுத்துருக்குறோம், இது வந்து உலகத்திலே விலை மதிக்க முடியாத பொக்கிஷம். அல்லேலூயா. நீங்கள் அப்படி யோசிச்சிருக்கீங்களா? உங்கள் கையில் இருக்கிற வேதாகமத்தை எடுத்து சொல்ல முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். உலகத்திலே விலை உயர்ந்த பொக்கிஷனா நம்ம கையில் இருக்கிற வேத புத்தகம் தாங்க. தூக்கி காமிங்களே. அல்லேலூயா. உண்மையா பரலோகம் சந்தோஷப்படு தேவன். ஆமேன், ஆமேன், ஹல்லேலூயா. நம்மை உண்மையா நிச்சயமாகவே நம்மேல் மகிழ்ச்சியாய் இருப்பார். அல்லேலூயா.
வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். அல்லேலூயா சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். அந்த மனிதர் அந்த வேதத்தை வாசிக்க ஆரம்பித்தார். பல வருஷங்கள் உருண்டோடியது. ஒரு நாள் எங்கள் பாடலுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தோம். எங்களுக்கு ஒரு அழகான ஜெபக்குழுவை தேவன் கொடுத்திருக்கிறார். முதல் முதலாக ஒரு பாடல் வெளியிடணும். இது 22 ஆண்டு காலமாக கர்த்தர் கொடுத்த ஒவ்வொரு பாடல்களாக ஒரு டைரியில் அந்த தேதி போட்டு அந்த பாடல் அதோடைய இதெல்லாமே எழுதி வைத்திருக்கிறேன். இப்போ கர்த்தர் சொன்னார், இந்த பாடலுக்காகலாம் நான் வேலை செய்ய போகிறேன், நீ ஜெபம் பண்ணு. அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் பேசுகிறவரா இல்லையா? அல்லேலூயா. ஜெபம் பண்ண ஆரம்பித்தோம். தொடர்ந்து சில மாதங்களாக ஜெபம் பண்ண ஆரம்பித்தோம். ஒரு நாள் அந்த மனிதர் தேடி வந்து எவ்வளவு தொகை நாங்கள் ஜெபித்தோம் அந்த தொகையை எங்களுடைய கரங்களை கொடுத்தார். 1,00,000 ரூபாயை ஒரு தனி மனிதனுடைய கரங்களிலிருந்து கர்த்தர் கொடுத்தார். இதுக்கு அந்த தம்பிக்கிட்ட நாங்கள் சொல்லவே கிடையாது. அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன், அல்லேலூயா. எங்க சித்தி தான் சொல்லுவாங்க, அவங்க கிராமத்தில் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, கொடுக்குற தெய்வம் என்ன செய்யும், கூரையை பிச்சுட்டு கொடுக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. என்னுடைய ஆண்டவர் அப்படிதாங்க. எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஒருவேளை இப்போதைக்கு எதுவும் இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் காற்றையும் பார்க்க மாட்டீங்க, மழையும் பார்க்க மாட்டீங்க, ஆனால் உங்கள் வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரப்பப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. யோசேப்பை பான பாத்திரக்காரன் மறந்து போனா கர்த்தர் மறக்கல. ஒரு குறிப்பிட்ட நாள் 2 ஆண்டுகள் ஓடினது. குறிப்பிட்ட நாட்கள்னா எத்தனை வருஷம்? 2 ஆண்டுகள் சென்றுச்சு. அந்த 2 ஆண்டுகள் சென்ற பின்பு ஒரு ராஜாவுக்கு 2 சொப்பனத்தை கொடுத்தார். அல்லேலூயா. 2 ஆண்டுகள் 2 சொப்பனம், ஒரே காரியத்தை நிறைவேற்றும்படி ஒரே தேவனாகிய கர்த்தர் கிரியை செய்ய ஆரம்பித்தார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே தேவனாகிய கர்த்தர் அந்த பானபாத்திரக்காரனுடைய உள்ளத்துல பேசணும்னு வேகமா போகிறான். போய், ராஜா ராஜா என்னை மன்னிச்சிருங்க, ஒரு அவசரமான செய்தி. நான் என்ன செய்யறேன்னா ஒரு காரியத்தை மறந்து போனேன். சிறைச்சாலையில் நாங்கள் தள்ளப்பட்டோம் இல்லையா, நானும் சுயம்பாகியும். அப்போ யோசேப்பு என்கிற ஒரு வாலிபனை பார்த்தேன். அந்த வாலிபனிடம் நாங்கள் 2 பேரும் ஒரே நாள் சொப்பனத்தை பார்த்து போய் சொன்னோம். சொன்ன உடனே விளக்கம் சொன்னார். அந்த விளக்கம் சொன்னபடியே தான், அந்த அர்த்தம் சொன்னபடியே தான் நடந்தது. அவன் தூக்கில் போடப்பட்டான். நான் இன்னைக்கு உங்கள் ஸ்தானம், நீங்கள் வச்சிருக்கிற ஸ்தானத்தில் நிறுத்தப்பட்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால உங்களுடைய சொப்பனத்துக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஒரே மனுஷன் அவனாக தான் இருக்க முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. உடனே தீவிரமாக அழைக்கப்பட்டார் என்று வசனம் சொல்லுகிறது. தீவிரமாக அழைக்கப்பட்டார், ராஜா முன்பதாக நிறுத்தப்பட்டார். அங்கே எகிப்துக்கு 2வது அதிபதியாக தேவனால் நிறுத்தப்பட்டார். ஆமே.
சிறைச்சாலையில் கிடக்கிற ஒரு மனுஷனை தேவன் மறக்காதபடி நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி அந்த சொன்ன வார்த்தை நிறைவேற்றும்படி ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேற்றுவதற்கு தேவன் ஒரு மனுஷனுக்கு தூக்கத்தை கொடுத்தார். அல்லேலூயா. எங்கள் வீட்டுக்காரர் தான் சொல்லுவார். அவர் நல்லா அழகாக எல்லா வேலையும் செய்வார். ஊழியத்தில், குடும்பத்தில் அவரை போல ஒரு நற்பணி செய்கிற ஒரு மனுஷனை நான் பார்த்ததில்லை. அல்லேலூயா. கர்த்தருடைய திருநாமம் மகிமைப்படுவதற்காக நான் சொல்லுகிறேன். அவ்வளோ தாழ்மையாக எல்லாருக்கும் எல்லா விதமான உதவிகளை செய்யக்கூடிய அருமையான ஒரு மனுஷனை கர்த்தர் எனக்கு கணவராக கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அதனால அவர் என்ன செய்வார், அந்த டயத்துக்கு குறிப்பிட்ட அந்த டைம் வந்தா தூங்கிடுவார். அல்லேலூயா. நான் எப்பொழுதும் இரவில் போராடி ஜெபித்து கொண்டே இருப்பேன். அல்லேலூயா. அப்போது வேடிக்கையாக சொல்லுவார், கர்த்தருக்கு பிரியமானவனுக்கு இன்பமான நித்திரையை கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. உண்மை அதுதான். ஒருவருக்கு கர்த்தர் தூக்கத்தை கொடுக்கிறார், ஒருவருக்கு தூக்கத்தை எடுத்து போடுகிறார். அல்லேலூயா. இப்போ ஒரு ராஜாவுக்கு தேவன் தூக்கத்தை கொடுத்து தேவனுடைய திட்டம் நிறைவேறும்படியாக தேவன் அங்க கிரியை செய்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ அடுத்தது உதாரணத்துக்கு நம்ம வரப்போகிறோம். ரெண்டாவது மனிதன் மொர்தெகாய். நீங்கள் எல்லாம் அறிந்த ஒரு நபர் தான். எஸ்தர் புஸ்தகம் 6வது அதிகாரத்துக்குள்ளே நம்ம வந்துடலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கே எஸ்தர், மொர்தெகாய், அகாஸ்வேரு, இன்னொரு மனுஷன் இருக்கா ஆமான். இவங்கெல்லாம் முக்கிய கதாபாத்திரங்கள். அல்லேலூயா. ஆமான் ஆகாக் என்கிற அமலேக்கிய ராஜாவினுடைய வம்சத்திலே வந்த ஒரு பொல்லாத ஒரு மனுஷன். அல்லேலூயா. மொர்தெகாய் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற ஒரு உண்மையுள்ள பரிசுத்தமுள்ள தேவனுடைய மனுஷன். அகாஸ்வேரு 127 நாடுகளை ஆண்ட ஒரு மன்னன். அல்லேலூயா. எஸ்தர் அவனுக்கு மனைவியாக தேவனால் நியமிக்கப்பட்டவர். இது இந்த கதாபாத்திரங்கள். அல்லேலூயா. ஒரு நாள் பாருங்க, 127 நாடுகளை ஆண்ட அகாஸ்வேரு மன்னனுக்கு என்ன வரல? தூக்கம் வரல. பாருங்க, பார்வோனுக்கு தூக்கம் வந்த சொப்பனத்தை கொடுத்தாரு. இங்கே அகாஸ்வேருக்கு தூக்கம் வரலை. அவர் உடனே அவர் வந்து கட்டளை கொடுக்கிறார். கால வர்த்தமானங்களின்படி எழுதப்பட்டவைகளை என்னிடத்துல வந்து வாசிங்கிறார். அல்லேலூயா. உடனே வாசிக்கப்பட்டது. அப்பொழுது மொர்தெகாய் செய்த சம்பவம் அந்த நாளிலே வாசிக்கப்பட்டது. அல்லேலூயா. அத்தனை நாள் வாசிக்கலங்க. ஆனா தேவ திட்டம் நிறைவேறுகிற அந்த நாள் வந்த பொழுது ராஜாவுக்கு நீ தூங்காதேன்னு சொல்லி தூக்கத்தை எடுத்து போட்டார், நித்திரையை எடுத்து போட்டார். வாசித்ததை கேட்டதும் இந்த மொர்தெகாய்க்கு நாம் ஏதாகிலும் செய்திருக்கிறோமா, கனப்படுத்தி இருக்கிறோமா, வெகுமானம் கொடுத்திருக்கிறோமா என்று சொல்லி கேட்கிறார். என்ன செய்தார் அவரு? அல்லேலூயா. என்ன செய்தார்? ஒன்று செய்யப்படல. ஆனா மொர்தெகாய் என்ன செய்தார்?
ராஜாவுக்கு அறிவித்தார். என்ன அறிவித்தாரு? Very good. Bigthana Teresh என்கிற இரண்டு பிரதானிகள் ராஜாவை கொலை செய்யும்படியாக அங்க திட்டம் தீட்டினதை தேவன் அவருக்கு எப்படியோ தெரிய பண்ணினார். உடனே அதை ராஜாவுக்கு அறிவித்தார். அந்த நாளில் ராஜா அந்த கொலை திட்டத்திலிருந்து அவர் தப்பு வைக்கப்பட்டார். இதெல்லாம் எழுதப்பட்டுருச்சு. ஆனால் அவருக்கு செய்ய வேண்டிய எந்த ஒரு சன்மானமும் கனமும் செய்யப்படலை, மறக்கப்பட்டுருச்சு. ஆனால் கர்த்தர் நினைவாயிருந்தார். அல்லேலூயா சொல்லுவோமா? மனுஷங்களோ அல்லது அதிகாரிகளோ அல்லது ராஜாக்களோ எல்லாருமே மறக்கப்பட்டு போகலாம், மறந்து போகலாம். காரணம் அவர்கள் மனிதர்கள். ஆனால் கர்த்தரோ மாறாதவர், அவர் மறக்காதவர். அல்லேலூயா, அல்லேலூயா. மறக்கல, கர்த்தர் நினைவுபடுத்தினார். அந்த நினைவுபடுத்துகிறதற்கு தூக்கத்தை எடுத்து போட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ ராஜாவால கனப்படுத்தப்படுற ஒரு மனுஷனுக்கு என்ன சம்பவிக்கணும்? ஆமானை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஆமான் யூத மார்க்க தமைந்தவர்கள் அத்தனை பேரையும் கொலை செய்யும்படி அதுல மொர்தெகாயும் எஸ்தரும் கூட விட்டு வைக்கல. இவர்கள் எல்லாரும் கொலை செய்யப்படும்படியாக திட்டம் தீட்டினவன். கரெக்டாக தான் டைமிங். கர்த்தர் அழைத்து கொண்டு வருகிறார், உந்தி தள்ளுகிறார். ஆமான் வர்றான். அப்ப கரெக்டாக ராஜா சொல்லுகிறார், ராஜாவால கனப்படுத்தப்படுகிற மனுஷனுக்கு என்ன செய்ய வேண்டும்? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ சொல்லுகிறார், ராஜா ஏறுகிற குதிரை, ராஜா உடுத்துகிற வஸ்திரம், ராஜா போடுகிற கிரீடம் எல்லாத்தையும் வச்சு என்ன செய்யணும்? ஊர்வலமாக அழைத்து கொண்டு போகணும். அல்லேலூயா, அல்லேலூயா. சத்துருக்கள் முன்பதாக தேவன் நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணுகிறவர். அல்லேலூயா. சத்துருவாகிய ஆமானுக்கு முன்னாடி மொர்தெகாயை தேவன் உயர்த்தக்கூடுமானால் இங்கே அநேக சத்துருக்கள் ஒருவேளை உங்களுக்கு இருக்கலாம். அல்லேலூயா. பொல்லாத பிசாசு எப்பொழுதும் உங்களை எல்லா விதத்திலும் உங்களை அப்படியே நெருக்கி உங்களுடைய ஆசீர்வாதத்தை திருடி உங்கள் அழைப்பை திருடி எல்லா வித கிருபைகளையும் தடை செய்கிற ஒரு பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் அந்த தடைகளை தகர்த்து எந்த சத்துரு தலை குனிய பண்ணுகிறானோ, எந்த சத்துரு இழக்க பண்ணுகிறானோ, எந்த சத்துரு நம்முடைய முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையாய் நிற்கிறானோ, அந்த சத்துருக்கு முன்பதாக தேவன் நம் தலையை உயர்த்துகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த காலை வேளையிலும் கூட யோசேப்பு என்கிற ஒரு வாலிபனை தேவன் உயர்த்தி எகிப்து முழுவதுக்கும் அதிபதியாய் வைத்தார் என்று சொன்னார். வாசல் காக்கிற மொர்தெகாயை அந்த ராஜா அரண்மனைக்கு பொறுப்பாளனா அகாஸ்வேரு மன்னனுக்கு அடுத்த ஒரு ஸ்தானத்துல தேவன் வைக்க கூடுமானால் இந்த பட்டணத்துல இந்த ஊர்ல கர்த்தர் உங்களை உயர்த்த முடியும். அல்லேலூயா. ஒருவேளை சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? என்ன எதுவுமே நடக்கல, யாரும் என்ன நினைக்கல, கர்த்தரும் என்ன ஒரு வேற நினைக்கிறாரா? ஆண்டவரே, நான் அடிக்கடி கேட்பேன், ஆண்டவரே என் கூட இருக்கீங்களா? ஆண்டவரே என் கூட வர்றீங்களா? ஒவ்வொரு பிரச்சனை வர்றப்போ ஆண்டவரே நான் மட்டும் தனியாக இருக்கேன், என் கூட இருக்கீங்களா? என் மேல் நினைவாயிருக்கீங்களா? இதுதான் என்னுடைய ஜெபமாயிருக்கும். அல்லேலூயா. ஏற்ற காலத்தில் ஏற்ற காரியங்களை செய்கிற தேவன் நம்முடைய தேவன். காரணம், அவர் நம்மை மறக்காதவர்.